ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ சென்னையில் ஒரு பிரபல ஷோரூமில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள், 22 அக்டோபர் வந்துட்டு புதன்கிழமை 10:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. 23ஆம் தேதி அக்டோபர் வியாழக்கிழமை காலையில் 10:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே அப்படின்னு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. உங்களோட ரெஸ்யூம் வந்துட்டு சென்ட் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 10th முடிச்சிருந்தாலும் ஓகே தான். 12th, diploma, UG, PG நீங்கள் இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்குமே ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. 30,000 வரை, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதாவது உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். மேலாளர் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் MBA முடிச்சிருக்கணும். மார்க்கெட்டிங் துறையில் 5 to 6 வருட அனுபவம், BTL ATL activities இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. உதவி மேலாளர் கேட்டிருக்காங்க. தல மேலாளர், ஃப்ளோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எங்கே அப்படின்னா அந்த நகைக்கடை துறையில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கவுண்டர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் விற்பனை நகைத்துறை, அதாவது நகைத்துறையில் 3 முதல் 5 வருட அனுபவம், ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் தெரிந்திருந்தல், அதாவது தெரிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் விற்பனை நகை விற்பனையில் 2 முதல் 3 வருட அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நகை விற்பனையாளர் கேட்டிருக்காங்க. ட்ரைனி, இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. 2 முதல் 3 வருட மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டூ வீலர் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கஸ்டமர் ரிலேஷன் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். கஸ்டமர் ரிலேஷன் துறையில் 3 வருட அனுபவம் இருக்கிறது அவசியம் சொல்லியிருக்காங்க. கேஷியர் பணம் மற்றும் பில் கையாளுவதில் 3 முதல் 5 வருட அனுபவம் இருக்கிறவங்க. தங்க நகை செய்பவங்க மற்றும் தங்க நகை மதிப்பீட்டாளர்கள் கேட்டிருக்காங்க. நகைத்துறையில் 3 முதல் 5 வருட அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸிக்யூட்டிவ் HR and admin சொல்லியிருக்காங்க. MBA HR துறையில் 3 ஆண்டுகள் அனுபவம் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஸ்டோர்ஸில் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். 3 முதல் 3 ஆண்டுகள் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் நெட்வொர்க்கிங் அண்டு சிசிடிவியில் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க நெட்வொர்க்கிங் மற்றும் சிசிடிவி சிஸ்டத்தில் 3 வருட அனுபவம் இருக்கணும். டெலிஃபோன் ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு degree, 2 to 3 years experience இருக்கிறவங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. 3 வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வாகன லைசன்ஸுமே கண்டிப்பாக இருக்கணும். செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவங்களுக்கு முன்னுரிமை. அதே மாதிரி இராணுவத்தினர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்குமே வந்துட்டு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் அண்ட் ஹவுஸ் கீப்பிங் இந்த துறையில் அனுபவம் உள்ள கடினமாக உழைக்கிறவங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்கிறவங்களுக்கு தகுந்த ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. போனஸ், பிஎஃப், இஎஸ்ஐ, விடுப்பு ஊதியம், மெடிக்கல் இன்சூரன்ஸ், பணியாளர் தொழில் வளர்ச்சி மற்றும் வருடாந்திர சம்பள உயர்வு வழங்கப்படும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடமும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க.